செங்கல்பட்டு தாம்பரத்தில் நேற்று ஒரே நாளில் பெண் காவலர் உள்பட 8 பேரிடம் செயின் பறிப்பு சம்பவம் நடைபெற்றுள்ளது. இந்திரா என்ற பெண் காவலர் தன் பணியை முடித்துவிட்டு முடிச்சூரில் உள்ள தன் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தார். தேவராஜா சாலையில் அவர் நடந்து சென்று கொண்டிருந்த போது அவரை பின்னோக்கி 2 இளைஞர்கள் சென்றனர். ஒரு இளைஞர் நடந்தும் மற்றொரு இளைஞர் பைக்கிலும் அவரை பின்தொடர்ந்து சென்றனர். இந்திரா வீட்டு கதவை திறந்து கொண்டிருந்தார். அப்போது சிறிது நேரம் தாமதமானது. இதை பயன்படுத்தி கொண்ட இளைஞர்கள் இந்திராவின் 5 சவரன் தங்கச் செயினை பறித்து நொடி பொழுதில் பைக்கில் தப்பிச் சென்று விட்டனர். இது குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. அந்த காவலர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதேபோல தாம்பரம் ரயில்வே மைதானத்தில் பொருட்காட்சியை பார்வையிட வந்த ஒரு பெண்ணிடமும் தங்கச் செயின் பறிப்பு சம்பவம் நடைபெற்றுள்ளது. மேலும் சேலையூர், மணிமங்கலம், கூடுவாஞ்சேரி, மறைமலை நகர் உள்ளிட்ட 8 இடங்களில் செயின் பறிப்பு கொள்ளை நடந்துள்ளது. இது குறித்து 8 காவல் நிலையங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளன. காவல்துறையில் 3 தனிப்படைகள் அமைத்து கொள்ளையர்களை தேடி வருகிறார்கள். இந்த தொடர் கொள்ளை சம்பவங்களால் தாம்பரம் சுற்றுவட்டார பகுதி பெண்கள் அச்சத்தில் உறைந்து போயுள்ளனர். இதனால் குற்றவாளிகளை கைது செய்ய கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. காவலர்கள் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதை தெரிந்து கொள்ளையர்கள் பைக்கை சாலையோரமாக நிறுத்தி சென்றது தெரிய வந்துள்ளது. காவலர்கள் அந்த பைக்கை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்நிலையில் திமுக அரசு இனியும் காவல்துறையினரை அரசியல் பழிவாங்குதலுக்கு பயன்படுத்துவதை விட்டுவிட்டு சமூக விரோதிகளுக்கு எதிராக பயன்படுத்த வேண்டும் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், சென்னை தாம்பரம் காவல் எல்லைக்கு உட்பட்ட சேலையூர், மணிமங்கலம், கூடுவாஞ்சேரி, மறைமலை நகர் உள்ளிட்ட 8 இடங்களில் ஒரே நாளில் செயின் பறிப்பு சம்பவம் நடைபெற்றிருப்பது பெரும் அதிர்ச்சியையும் பொது மக்களிடையே அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் பணிபுரியும் பெண் காவலர் சீருடையில் இருக்கும் போதே அவரது கழுத்தில் இருந்த தாலி சங்கிலியை பறித்துக் கொண்டு சென்றிருக்கின்றனர். திமுக அரசு சமூக வலைதளத்தில் இயங்கும் பாஜக தொண்டர்களை பின்தொடர்வதையே காவல்துறையின் முழு நேர பணியாக மாற்றியதன் விளைவு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்த பெண் காவலரிடமே செயின் பறிப்பு சம்பவம் நடக்கும் அளவுக்கு தமிழக மக்கள் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியிருக்கிறது. திமுக அரசு இனியும் காவல்துறையினரை அரசியல் பழிவாங்குதலுக்கு பயன்படுத்துவதை விட்டுவிட்டு சமூக விரோதிகளுக்கு எதிராக காவல்துறையினருக்கு முழு சுதந்திரம் வழங்க வேண்டும். காவல்துறையினரும் திமுகவின் அதிகார துஷ்பிரயோகங்களை புறக்கணித்துவிட்டு தங்கள் முதற் கடமையான சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.